ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது போல் பன்னீர் ரோஜாலாம் உதிர்ந்து போச்சுன்னா இனிமேல் வந்து தூக்கி போடணும்னு அவசியம் இல்லைங்க. இப்போ வந்து நல்லா சூப்பராக தலைக்கு வந்து பிரைடல்லாம் வைப்பாங்களே அது போல் வந்து பூவாக மாற்றிடலாங்க. அதுக்கு வந்து துணி தைப்போம் இல்லையா, அந்த நூல் எடுத்துக்கோங்க. மெலிஸ் நூல் தான் வேணும். அடியில் வந்து இது போல் காம்பு வச்சு முடி போடுங்க, இல்லைனா வந்து உருவிக்கிட்டு போயிடும். ஊசி வந்து நம்ம துணி தைப்போம்ல அந்த ஊசி நைஸ் ஊசி எடுங்க, இல்லைனா வந்து நம்ம வந்து கோர்த்துட்டு இழுக்கிறப்போ பூவெல்லாம் அறந்துருங்க. இது மாதிரி மூணு பெட்டல்ஸு மூணு இதை எடுத்து இது போல் மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு சென்டரை பார்த்து குத்துங்க. குத்திட்டு எல்லா சைடும் இது போல் ஃபோல்ட் பண்ணி நல்லா வந்து கோர்த்துக்கோங்க. கோர்த்துட்டு பொறுமையாக இழுத்து விடுங்க. இழுத்து விட்டுட்டு ஃபுல்லாக வந்து ரெடி ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த ஃபோல்டு பண்ணோம் இல்லையா, அங்கே பாருங்களேன் அவ்வளோ அழகாக இருக்குங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸில் ஹார்ட்டின் கொடுங்க. ரொம்ப நிச்சயமாகவே அழகாக இருக்கும். பாருங்கள், நல்லா இருக்குல்ல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தலைக்கு வந்து பூ வைக்கிறதுக்கு இது போல் டிஃபன் பாக்ஸ் மூடியே போதுங்க. அதில் நூல் கட்டிக்கலாம். ஒரு பத்து பூ போதுங்க. தலைக்கு அழகாக பூ வந்து ரெடி பண்ணிடலாம். எவ்வளோ பூ வச்சு கட்டினா கூட இப்படி இருக்காது. ஒரு பத்து பூவில் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகுது பாருங்கள். அரளிப்பூ தான் எடுத்திருக்கேன். அதில் வந்து சென்ட்ரு போல் வச்சு நாட் போட்டுக்கோங்க. ஏன்னா ஓரமாக வச்சிங்கன்னா, காம்பில் வச்சிங்கனாக்கா அது வழுக்கிக்கிட்டு போயிடும். இது போல் வச்சு நல்லா டைட்டாக போட்டுட்டு கடைசியில் ஒரு அஞ்சு ஜாதி மல்லியை மட்டும் எடுத்து இது போல் வந்து கடைசியாக வச்சுக்கிறேன் ஃபினிஷிங்க்கு. அப்புறம் வந்து நூலை கட் பண்ணிடுறேன். கட் பண்ணிவிட்டு அதை அப்படியே நல்லா சுருட்டிக்கிட்டு அந்த நூலை வச்சு அதை வந்து நல்லா டைட்டாக கட்டிக்கங்க. கட்டிக்கிட்டு தலையில் வச்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த கலர் காம்பினேஷனாக அவ்வளோ நல்லா இருக்குங்க. உங்களுக்கு எந்த பூ வேணுமோ அந்த பூவில் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸில் ஹார்ட்டிங் கொடுங்க. பேண்ட் எடுத்து இது போல் முடிச்சு போட்டுக்கோங்க. இப்போ வந்து நான் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியணும் தான் ரெண்டு கலரில் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ரெண்டுமே சேம் கலரில் கூட எடுக்கலாம். இது போல் பூவை எடுத்து அப்படி சும்மா ஒரு தையல் அது போல் ஃபுல்லாகவே என்ன பூ வேணுமோ என்ன காம்பினேஷன் வேணுமோ அது போல் வச்சு நீங்கள் தச்சுக்கிட்டே வாங்க. பூ காஞ்சிடுச்சுன்னா நீட்டாக அந்த நூல் இருக்கு இல்லையா, அந்த நூலை மட்டும் உருவுனாலே வந்துடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன பூ வேணுமோ எப்போ வேணுமோ இது போல் நீங்கள் தச்சுக்கலாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுக்கு ஹேர் பின் பேண்டு அது இதெல்லாம் தேவையில்லை. இதையே தலையில் ஹேர் பேண்டை அப்படியே போட்டுக்கிட்டு பூ வச்சா போல் சூப்பராக போய்க்கலாம். நான் இப்போ சங்கு பூ வைக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்கு இல்லையா. நீங்கள் இதை வந்து ரோஸில் கூட ட்ரை பண்ணலாம். ரோஸ் மல்லி இது போல் வச்சு நீங்கள் தைக்கலாம். ரொம்ப சிம்பிளுங்க. இது பாருங்கள், ஃபுல்லாக வந்து தைச்சதுக்கப்புறம் பாருங்கள் அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ சென்டரில் உங்களுக்கு வேணும்னா ஏதாவது பூவை வச்சு கூட நீங்கள் கவர் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், பேண்டு போல் அப்படியே தலையில் போடலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண, ரொம்ப பிடிச்சிருந்தா ஹார்ட்டின்.
ஃபஸ்ட்டு வந்து ஒரு மல்லிகைப்பூ எடுத்து இது போல் நார்மலாக எப்பயும் கட்டுவோம் இல்லையா, அது போல் வந்து கட்டிக்கங்க. ஒரு மூணு மல்லிகைப்பூ மட்டும் போதுங்க. அது சென்டரில் வந்துடும். அதுக்காக தான் இதை வந்து பக்கத்து பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. நான் இதுக்கு வந்து எம்ப்ராய்டரி நூல் வந்து மஞ்சள் கலர் இருக்கும் இல்லையா, அதை எடுத்திருக்கேன். செம்ம சூப்பராக இருக்குங்க இந்த கலர் காம்பினேஷன். நான் கட்டிட்டு காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். இப்போ வந்து மூணு முட்டை மட்டும் இது பக்கத்து பக்கத்துல வச்சுக்கோங்க. இப்போது நான் அரளிப்பூ மொட்டு இருக்கும் இல்லையா, அதை எடுத்திருக்கேன். ஏன்னா இந்த காம்பினேஷன் செம்ம சூப்பராக இருக்கும் வச்சாக்கா. அரளிப்பூவை கட்டுறப்போ நடுவில் பாருங்கள், அதுக்கு பாதி அளவில் வச்சு கட்டுங்க. இல்லைனாக்கா அது வந்து உருவிக்கிட்டு விழுந்துடும். இது போல் வந்து வரிசையாக கட்டிட்டு அப்படியே தலையில் வச்சா கூட அவ்வளோ அழகாக இருக்குங்க. அரளிப்பூ மொட்டு பாருங்க, அப்புறம் செம்மையாக இருக்கு இல்லையா. இப்படியே வச்சாலும் தலையில் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இந்த மல்லிகைப்பூவோடு வச்சு இப்படி சுற்றிட்டு செண்டு போல் வச்சு ஹேர் பின்னில் வச்சா செம்மையாக இருக்கும். இது போல் மலர்ந்த பூவெல்லாம் நம்மளால் கட்ட முடியாது. இதை என்ன செய்யறது, இதுக்கப்புறம் இது உதிர்ந்து தான் போக போகுது வேஸ்ட்டுன்னு நினச்சிங்கன்னா அப்படி இல்லை. இந்த பூவை வந்து இது போல் நூலை வச்சு நல்லா கட்டிக்கோங்க. ஒரு பூ வைங்க, மேலே பார்த்து நாட் போடுங்க. இது ரோஜா பூ போல் இருக்கும் இல்லையா, அரளி அடுக்கு, அதுதாங்க எடுத்திருக்கேன். இப்போ வந்து பாருங்கள், மொட்டு மலர்ற ஸ்டேஜில் இருக்கிறதெல்லாம் சூப்பராக கட்டிடலாம். ஆனால் இது போல் இருக்க பூவை கட்டுறது கஷ்டமும் கூட, இது உதிர்ந்தும் போகும். இது போல் கட்டுறப்போ பார்க்கவே அழகாக இருக்கும். அதுவும் நெருக்கி கட்டிட்டு இது வந்து கொண்டெல்லாம் போட்டோம்னா அதில் சு வைக்கிறப்போ அவ்வளோ லட்சணமாக இருக்குங்க. இது ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டு காட்டுறேன். நடுவில் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக அழகாக இருக்கிறதுக்காக ஒரு மூணு வெள்ளைப்பூ மட்டும் சென்டரில் வைக்கிறேன். இதுக்கப்புறம் வந்து அரளியே ஃபுல்லாக வச்சுருக்கேங்க. நல்ல பூத்த பூங்க. இதை வந்து கையில் கட்டுறது கூட கொஞ்சம் கஷ்டம் தான். இது போல் கட்டுறப்போ உதிராமல் கட்டியாச்சு. இப்போ பாருங்க, இதை ஃபினிஷ் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் கட்டினதுக்கப்புறம்லாம் அது உதிரவே உதிராதுங்க. இதுக்கப்புறம் கடைசியாக முடிச்சு போட்டு எடுத்துகிட்டு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது இல்லை? இது கொண்டெல்லாம் போட்டு வச்சோன்னா செம்ம சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஹார்ட்டின் கொடுங்க. மல்லிகை பூ வந்து இது போல் ஒரு வாட்டி கட்டி பாருங்கள். ஒரு பூவை வந்து இப்படி உள்ளே வச்சுருங்க. இப்படி வச்சுட்டு இன்னொரு பூவை அதுலேருந்து கொஞ்சம் தள்ளி கீழே வைங்க. இது போல் கீழேயும் அதே போல் வச்சுட்டு ஒரு நாட் போடுங்க. செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இதை நாட் போட்டுட்டு இன்னொரு பூவையும் நான் கட்டி காட்டுறேன் பாருங்கள். ஒரு பூவை வச்சுருங்க. வச்சுட்டு அதுலேருந்து தள்ளி கீழே இன்னொரு பூவை வைங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க பாருங்கள். இப்படி வந்து கட்டிக்கிட்டு வரப்போ தலைக்கு ஜடை இருக்கும்ல, ஜடை பின்றோன்னு சொல்லுவோம் இல்லையா, போய் வாங்குவோம் இல்லையா, அது போல் இது வரிசையாக இருக்குங்க. இதுக்கு நடுவில் ஏதாவது பட்டன் ரோஸ் அப்படி வச்சிங்கன்னா சூப்பர் ஜடையாக இது ரெடி ஆகிடுங்க. இதே போல் வரிசையாக கட்டிட்டு பார்க்குறோம், அவ்வளோ அழகாக இருக்கும். பின்பக்கமும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் இப்போ இதை ஃபினிஷ் பண்ணிட்டேன். கடைசியாக நாட் போட்டு நான் இதை வந்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இப்போ பாருங்கள், இதுலேருந்து நான் கரண்டிலேருந்து எடுத்துகிறேன். இப்போ வந்து நான் கட்டிங் போர்ட்லேருந்து, இடிகள்லேருந்து, தோசை கரண்டிலேருந்து எல்லா மெத்தட்லையும் உங்களுக்கு கட்டி காட்டிட்டேன். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பாரிஜாத பூ தான் எடுத்திருக்கேன். இதை வந்து அப்படியே கூட வைக்கலாம். ஆனால் இன்னும் அழகாக்க துளசி இருக்கு இல்லையா, அதை ஒரு சைடில் ரெண்டு மூணு கொத்து மட்டும் வச்சுட்டு ரோஜா பூ ரெண்டு பக்கம் வைக்க போகிறேன். உங்களுக்கு எந்த பக்கம் வேணுமோ அந்த பக்கம் வச்சுட்டு அப்படியே ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுருங்க. போட்டாக்கா செம்ம சூப்பராக இருக்கும். ரொம்ப பூ வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இப்படி வச்சாலே அழகாக இருக்கும். கீழே வந்து கொஞ்சம் காம்பு கட் பண்ணிவிடுங்க. இப்போ ஒரு சிஸ்டர் கேட்டாங்க, எப்படி இந்த பூவை தலையில் வைக்கிறது அப்படின்ட்டு. ஹேர் பின்னில் தான் வைக்கணும். ஹேர் பின்னில் நிற்கலைன்னா எப்பயுமே நம்ம ஆயுதம் இருக்கு இல்லையா, ஊக்கு, அதாவது சேஃப்டி பின்னு, அதை எடுத்து குத்திடுங்க. அவ்வளோதாங்க, அது அப்படியே நிற்குங்க. சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நூலை இது போல் ரெண்டு பட்டையில் போட்டுட்டு இன்னொரு பட்டையை வந்து இந்த கார்னரில் முடிச்சு போட்டு ஒரு நூல் எடுத்துக்கோங்க. இது பாருங்கள், பார்க்கவே நான் கலர் காம்பினேஷன் தெரியணும் தான் அடியில் ஒரு நூல் மேலே ஒரு நூல் கொடுத்துருக்கேன். இப்போ நான் வந்து அரளிப்பூ மொட்டு இருக்கும் இல்லையா, அதை எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு அந்த கேப்பில் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. நான் வந்து இப்போ எப்படியும் மொட்டு பிச்சோன்னா ஒரே ஷேப்பில் இருக்காது. நம்ம ஒரே ஷேப்பில் வச்சு கட்டுறப்போ அந்த சின்ன ஷேப்பில் இருக்கிறதெல்லாம் வந்து சைஸில் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து வீணாக போயிடும். அப்படி இல்லாமல் மாற்றி மாற்றி கலந்து கலந்து இப்படி கட்டணுன்னா எல்லாமே சேமாகவே வருங்க. இது பார்க்குறப்போ ஒன்றும் வித்தியாசமாக தெரியாது. இல்லைன்னா நம்ம பெரிய பூவெல்லாம் வச்சுட்டு கட்டிட்டு அப்புறம் சின்ன பூ வைக்கிறப்போ அது வந்து தனியாக வித்தியாசமாக தெரியுங்க. அப்படி இல்லாமல் இப்படி கலந்து கட்டுங்க. ஆனால் இது மொத்தமாக முடிச்சுட்டு பார்க்குறப்போ அவ்வளோ அழகாக இருக்கும். பாருங்கள், நான் இப்போ ஃபினிஷ் பண்ணிட்டேன். எவ்வளோ வேணுமோ நீங்கள் விசேஷ வீட்டுக்கு போகிறப்போ கண்டிப்பாக அந்த பூவை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்குங்க. நகை செய்வோம் இல்லையா கழுத்துக்கு, அது போல் அவ்வளோ அழகாக இருக்கும். உண்மையாகவே சொல்கிறேன், அவ்வளோ லட்சணமாக இருக்கும். இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள்,
செம்ம சூப்பராக அந்த பூ. இந்த பூ வந்து நிறைய பேர் வீட்டில் இருக்கும், பார்த்தும் இருப்பீங்க. இதுக்கு வந்து அரளின்னு பேர். ஆனால் இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, எனக்கு தெரியும், ஆனால் இப்போ ஞாபகம் வர மாட்டேங்குது. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஒரு ஊசியை எடுத்து அதில் பூவை வந்து இது போல் நல்லா கோர்த்துட்டு அதோட பெட்டல்ஸ் இருக்கு இல்லையா, அதோட இதழ்களை பொறுமையாக எடுத்து இது போல் ஊசியோட முனையில் வச்சு நல்லா கோர்த்து எடுத்து விடுங்க. இது பார்க்குறப்போ அவ்வளோ அழகாக இருக்குங்க. இதை வந்து மொத்தமாக மாலை போல் கோர்த்துட்டு பார்க்குறப்போ இன்னும் லட்சணமாக இருக்குங்க. இது போல் வந்து நம்ம செய்யலாம். இது தலையிலையும் வைக்கலாம், சாமிக்கும் வைக்கலாம். இதில் வந்து மைல்டாக ஒரு வாசனை வரும், அது சூப்பராக இருக்குங்க. நான் இப்போல்லாம் தொடச்சே இப்படி தான் செய்கிறேன். ஒரு டிசைனாக இருந்திருக்கு இல்லையா, பார்க்கவே விதவிதமாக கட்டி போடலாம், அவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்கள். மாலையாக கோர்த்து பார்க்குறப்ப செம சூப்பராக இருக்குங்க. இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா ஹார்ட்டின் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், பூவை மேலேயும் கீழேயுமா இப்படி வச்சு நார்மலாக எப்பயும் முடி போடுவோம் இல்லையா, அது போல் கட்டிட்டு வாங்க, செம சூப்பராக இருக்குங்க. நான் வந்து எல்லோ கலர் எம்ப்ராய்டரி நூல் தான் எடுத்திருக்கேன். இது எல்லா ஃபேன்சி ஸ்டோர்லையும் கிடைக்கும். இது கொஞ்சம் ஷைனிங்காக இருக்குங்க, பார்க்கவே லுக்காக இருக்கும். ப்ளூ கலரில் ஒன்று ஒரு பூவை வந்து நான் கட்டி போட்டிருக்கேன், அதுவும் செம்மையாக இருக்கும். இந்த கலரில் இந்த பூக்கு வந்து நல்லா எடுத்து கொடுக்குங்க. கமெண்ட்ஸில் வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, எப்படி உங்கள் வீட்டில் பூச்செடி நிறைய இருக்கா, எப்படி ஒரே மாதிரி முட்டை இவ்வளோ கிடைக்குதுன்னு கேட்டீங்க. இல்லை, நான் வந்து தினைக்கும் வந்து எங்களுக்கு பூ தருவாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட சொல்லி வச்சு தான் நான் வாங்குறது. பூவாக வந்து கிடச்சிருங்க. ஆனால் இது போல் ஒரு சைஸ் முட்டாவே கிடைக்கிறது கஷ்டம், கொஞ்சம் ரேட் அதிகம் இருந்தாலும் வீடியோக்காக நான் சொல்லி வச்சு வாங்குறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஹாட்டிங் கொடுங்க. பாய். தமிழ் வருட பிறப்பு வரப்போகுது, உகாதி வரப்போகுது, இது போல் நிறைய விசேஷம் தான் இனிமேல் வரப்போகுது. கோயில் கும்பாபிஷேகத்துலேருந்து இனிமேல் புரட்டாசி தொடங்கிடுச்சு, இனிமேல் ஃபுல்லாக விசேஷம் தான். இனிமேல் வந்து பூ மாலை எல்லாமே ரேட்டாக தான் இருக்கும். நம்ம வீட்லேயே ரெடி பண்ணலாங்க. இது போல் வந்து ஃபஸ்ட்டு நூலை கொஞ்சம் விட்டுட்டு ஊசியில் வந்து நாலு ரோஜாவை கோர்த்துட்டு மேலே வந்து இருக்கு இல்லையா, அந்த கேப்புக்கு ஒரு பூவை காம்பு எடுத்துட்டு நல்லா கோர்த்துக்கிட்டே வரணுங்க வரிசையாக. இது ரொம்ப ஈஸி தான். இதுக்கப்புறம் சாமந்தியும் அதே போல் கோர்த்துட்டு துளசி வைக்கலாம். கலர் காம்பினேஷன் துளசியும் அதே போல் கோர்த்துருங்க. கோர்த்துட்டு அது முடி போடுற சமயத்தில் இது போல் முடி போட்டிங்கன்னா எங்கேயாவது மாட்டுறதுக்கு வாட்டமாக இருக்கும். ரெண்டு சைடும் இது போல் செஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ரோஜாவை நாலு பக்கம் வச்சுட்டோம் இல்லையா, ஒரு ரோஜாவை எடுத்து மேலே இப்படி இப்படி குத்தனாக்கா அவ்வளோதாங்க, அந்த கேப் மறைஞ்சிரும். அதையே வச்சு கொஞ்சமாக நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஃபுல் வீடியோ லிங்க் வேணால் நான் கீழே கொடுக்குறேன் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செம்ம சூப்பராக இருக்கும். மாலையை வந்து எப்பயும் முடி போடுறப்போ இது போல் கிராஸில் வச்சு தான் முடி போடணும். அப்போ தான் வந்து கேப் இல்லாமல் இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பை ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்குல்ல, நம்மளே செய்யலாம்.